அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தமிழ் விசுவாவசு வருஷம் எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்குறோம். மகம் அப்படின்னா நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்தவங்க, உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் பார்க்குறோம். ஒருவேளை ராசி பலன் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க தனிப்பட்ட முறையில் நான் அதுக்குன்னு வீடியோ போட்டிருக்கேன். சிம்ம ராசிக்கு அதை வேணுங்கிறவங்க விரும்பி பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். இங்கே மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த வருஷத்தில் முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. சித்திரை 31ஆம் தேதி, மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். வைகாசி 4ஆம் தேதி, குறிப்பாக மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கும் வர்றார். மகம் அப்படின்னா நீங்கள் கேது பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க. அந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கே வர்றார். பொதுவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க, எல்லா கிரகங்களும் நன்மையை செய்யும், எல்லா கிரகங்களும் தீமையை செய்யும். ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் இன்னொரு விஷயத்துல உங்களுக்கு பாதகத்தை செய்யும். இது மாதிரிதான் மற்ற கிரகங்களும். இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை பாருங்க. நன்மையை செய்யக்கூடிய அதே கிரகம் ஒரு சில பிரச்சனைகளையும் செய்யும். இங்கே நமக்கு லைஃப்ல மக நட்சத்திரத்துல பிறந்த நமக்கு இந்த தமிழ் விசுவாவசு வருஷம் எப்படி இருக்கும் அப்படி பார்க்கிற போது வைகாசி 4ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். இந்த வருஷத்துல மெயினாக பார்த்தீங்கன்னாலே நீங்கள் வாழ்க்கையில இது வரைக்கும் ஆசைப்பட்டு எதுவும் நடக்காமல் இருந்த விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தியாகும். அதற்கான வாய்ப்புகளை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மக நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ வருமானங்கள் உங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் பேச்சே உங்களுக்கு பிரச்சனையாக இந்த வருஷம் இருக்கும். அதனால் நீங்கள்லாம் ரொம்ப அடக்கி வாசிங்க, அளந்து பேசுங்க. இது இந்த ரொம்ப முக்கியமான விஷயம். குறிப்பாக மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் இந்த வருஷம் பெரிய லெவலில் கைகூடி வரும் அல்லது சக்சஸ் ஆகும். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க, நீங்கள் பிளானிங்கை பண்ணுங்கள். பிளான் பண்ணுறது மட்டுமல்ல, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு தான் நம்ம ராசி பலன் பார்க்குறதே, நட்சத்திர பலன் பார்க்குறது. அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் உங்களுடைய நட்சத்திர பலன் பிரகாரம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். எதிர்பாராத செய்திகளும் நன்மையாக வரும்.
ஒரு பக்கம் உங்களுடைய உறவுகளால் நற்பலன்கள், இன்னொரு பக்கம் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, அதோட நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்களால் உதவி அல்லது நன்மைகள், இந்த அத்தனையும் உங்களுக்கு இந்த வருஷம் இருந்துகிட்டே இருக்கு. வாழ்க்கையில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாகவே ஆவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இறைவன் உங்களுக்கு இந்த வருஷத்துல எப்பையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ, போராட்டங்கள் இருக்கோ, மனக்குழப்பங்கள் இருக்கோ, நிம்மதியற்ற சூழ்நிலைகள் வருதோ அப்பையெல்லாம் இறைவன் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார். யாரையாவது அனுப்பி அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். இது அத்தனையும் மக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் இருக்கு. ஆக இறைவன் தோன்றா துணையாக இருந்து உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார். இதுவும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடிக்கடி பயணம் இருக்கு. இந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மை. இந்த காலகட்டங்கள்ல நீங்க யாரெல்லாம் வீடு விற்கலை, என்னுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகலை, நல்ல விலைக்கு சேல் ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அத்தனை பேருக்கும் ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் ஆகும். கடந்த காலங்களில் உங்களுடைய டாக்குமெண்ட்ல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் கிளியர் ஆகும். உங்களுடைய பத்திரங்கள், பாண்டுகள் அத்தனையுமே நல்ல ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். அது மட்டுமல்ல, என்னுடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல விலைக்கு போகும். அக்ரிமெண்ட்டை போடுறதுக்கு, பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டு. ஆக இந்த மாதத்தில் இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் யாரையெல்லாம் நம்புறீங்களோ அவங்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் நன்மையை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக இந்த வருஷத்துல உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடியும். அதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் உங்களுக்கு நிறைய இருக்குது. புதுசாக அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒருவேளை லவ் பிரேக்கப் ஆயிருந்தால் அது ரீயூனியன் ஆகி மறுபடியும் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலங்களில் குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, எப்போ நடக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பும் இந்த வருஷத்துல இருக்குது. கடன் மட்டுமல்ல, கிரானிக்காக ஏதாவது டிசீஸ் இருந்தாலும் அந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. ஆக இந்த காலங்களில் கிரகங்கள் உங்களுக்கு கடன் நோயை குறைக்குது. ஆனால் அதே சமயத்தில் முக்கியமான விஷயம், உங்கள் வேலையில் கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆக இந்த வருஷமே நீங்கள் ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருக்கிறது. யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்க, வேலையில் இருக்கீங்க, கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ எம்என்சியோ எதில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுடைய ஜாபில், உங்களோட ப்ரொஃபஷனில், உங்களோட கரியரில் நீங்கள் பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க. இது இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அவசரப்பட்டு பேப்பரை போடுறது அல்லது அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விடுறது அதெல்லாம் வேண்டாம். வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கோ உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கோ எதுக்குமே இந்த வருஷம் வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ஆக யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்களோ ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும். அதே சமயத்தில் பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ரொட்டீனாக பணத்தை என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள், போதுமானது. ஸோ இந்த காலங்களில் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்கு, லேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, நல்லது நடப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமே இருக்குது. நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா எக்ஸ்போர்ட் பணங்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருங்க. இந்த வருஷத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நல்லா யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்க வேண்டாம். பின்னாடி அது வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த வருஷத்தில் உங்களுடைய education, higher education, under education ரெண்டுமே நல்லா இருக்குது. எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராடு போகணும்னு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு எதிர்பார்த்த ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு அமைவார்கள். குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரர் இருந்தாலும் அவராலும் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் இருந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த வருஷம் மிகப்பெரிய புகழ், அந்தஸ்து, வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளை நீங்கள் இருந்தீங்கன்னா ஏற்றம் இருக்குது. நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நல்லா ரிட்டர்ன்ஸ் இருக்குங்கிறதுக்காக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி வேண்டாம். நீங்கள் இந்த காலத்தில் எனி ஸ்பெக்குலேஷன் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. எது எப்படி இருந்தாலும் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடம்புல இந்த வருஷம் நோய் குணமாகாமனாலும் இம்யூனிட்டி பவரை ரொம்ப கூட்டுங்க. ஸோ உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மியாக இருக்குது, அதில் நீங்கள் கவனமாக இருங்க. இந்த வருஷம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் எங்கெல்லாம் சனி பகவான் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாமல் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, நீங்கள் விநாயகரையும் துர்க்கையும் காளியும் நல்லா கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும், தொழில் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.